Gudiyatham நகராட்சி சார்பில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தினை சட்டமன்ற உறுப்பினர் நகர்மன்ற தலைவர் தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக் கொண்டனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகராட்சிக்கு உட்பட்ட நெல்லூர்பேட்டை பகுதியில் உள்ள திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தினை குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டனர். இதில் துறை ரீதியான சுமார் பதிமூன்று துறைகளை சேர்ந்த அதிகாரிகள், நகராட்சி வருவாய், ஆதி திராவிடர், வட்ட வழங்கல், மின்சாரம், காவல், கூட்டுறவு உள்ளிட்ட துறைகளின் அதிகாரிகள் பங்கேற்று பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டனர். மேலும் பொதுமக்களிடம் பெறப்பட்ட மனுக்களை ஆய்வு செய்து தகுதியான அடிப்படையில் சம்பந்தப்பட்ட மனுதாரருக்கு பதில் அளிக்கப்படுவதோடு அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படும் என நகராட்சி ஆணையாளர் மங்கையர்கரசன் தெரிவித்தார். இதில் நகர்மன்ற உறுப்பினர்கள் அரசு, தண்டபாணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தற்போது குடியாத்தம் நகரில் ஐந்தாவது கட்டமாக மக்களின் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்று வருகிறது என குறிப்பிடத்தக்கது.
இதுவரை மூவாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஏழு மனுக்கள் பெறப்பட்டு அதில் நகராட்சியில் மட்டும் இருநூத்தி அறுபத்தி எட்டு மனுக்கள் பெறப்பட்டு அதில் முப்பத்தி இரண்டு தீர்வு காணப்பட்டுள்ளன. கொடுக்கப்பட்ட மனுக்களை ஒரு மாதத்துக்கு ஒரு மாத காலத்திற்குள் நிச்சயமாக அவர்களுக்கு அதற்கு உரியான சான்றிதழை நாங்கள் வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த திட்டம் மக்கள் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் மக்கள் பதிமூணு துறைகளுக்கு சென்று வருவதற்கு சிரமமாக இருக்கின்ற காரணத்தினால் ஒவ்வொரு முகாமிலும் பதிமூணு முகாம் பதிமூணு துறை சார்ந்த அதிகாரிகள் இங்கே வரப்பட்டு பொதுமக்களிடத்திலிருந்து எளிமையான முறையில் எந்த விதமான சான்றிதழ் பெறுவதற்கான எந்த விதமான இதுவும் இல்லாமல் இலவசமாக பெற்று செல்கின்ற ஒரு வாய்ப்பினை பெற்றுத்தந்த தமிழக முதலமைச்சர், அதாவது முன்னாள் ஜனாதிபதி சொன்னாங்க, டைமோட ஒன்று.